தமிழ்நாட்டில் பீகாரில் நடைபெற்றதை போல இந்த வாக்காளர் சேர்க்கை, வாக்காளர் நீக்கம் இவையெல்லாம் தேர்தல் ஆணையத்தாலும் பாஜகவாலும் கூட்டாக நடத்தக்கூடிய தகிடு திட்டங்கள் சாத்தியமா? தேர்தல் ஆணையம் உருவாக்கி இருக்கக்கூடிய சில ஆப்ஷன் வழியா வாக்காளர் சேர்க்கை, வாக்காளர் நீக்கம் இதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி கர்நாடகால பண்ணிட்டாங்க, ஆந்திரால பண்ணிட்டாங்க, பீகார்ல பண்ணிட்டாங்க, ஹரியானால பண்ணிட்டாங்க, மராட்டியத்தில் பண்ணிட்டாங்க, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் பண்ணக்கூடாதா அப்படின்ற இடத்துக்கு வந்து நிக்குது. ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டப்பேரவை தொகுதிகளில் எந்த கூட்டணி இல்லாம ஒரே ஒரு தொகுதியில கூட பாஜக வரை இன்றைய நிலையில ஜெயிக்க முடியாது. அமித்ஷா வந்து சொல்றாரு, உள்துறை அமைச்சர், இங்க கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், என்டிஏ ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு அவர் நிர்ணயிக்கிறார். அது என்னன்னா அதிமுக பெரும் பிரச்சனை ஆகுது. இந்த கட்சி நம்புது பிஜேபி நம்மளை ஜெயிக்க வச்சு ஆட்சியில உட்கார வைப்பாங்கன்ட்டு, இவ்வளவுதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட பாஜக 2 மடங்கு ஓட்டு வாங்கக்கூடிய தொகுதி தமிழ்நாட்டிலே இல்லை. இதோ இன்னைக்கு செங்கோட்டையன் பாருங்க, அங்க ஓடி இருக்காரு. இங்க ஒரு வெடியை வச்சாரு. நான் அன்னைக்கே நான் சொன்னேன், இது பின்னாடி பாஜக இருந்து வேலை செய்யுதுன்னு. எடப்பாடி வந்துட்டு அவருடைய பதவி பொறுப்பெல்லாம் நீக்கிட்ட உடனே இவர் நேரா ஹரித்வாருக்கு போறேன்னு சொல்லிட்டு போய் டெல்லியில போய் உட்காந்துருக்காரு அமித்ஷாவை சந்திக்க. பத்திரிகையாளர்களை ஏமாத்துறாங்களா இவங்க? 16 தொகுதி லிஸ்ட்டை கொடுத்துட்டு இதை இப்பவே எங்களுடைய ஷேரா அலாட் பண்ணுங்க தொகுதி பங்கீட்டில் அப்படின்னு சொன்ன போது இவர் இங்கத்தி அமித்ஷா யாரு, எடப்பாடி பழனிசாமி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே 7.24% வாக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்க, இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படின்றத ஐயா தேவசகாயம் சொல்றாரு. வணக்கம் தோழர்களே, ரூஸ்டர் செய்தியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாட்டில் பீகாரில் நடைபெற்றதை போல, கர்நாடகாவில் நடந்ததை போல, மராட்டியத்தில் நடத்தப்பட்டது போல இந்த வாக்காளர் சேர்க்கை, வாக்காளர் நீக்கம் இவையெல்லாம் இந்த தேர்தல் ஆணையத்தாலும் பாஜகவாலும் கூட்டாக நடத்தக்கூடிய தகிடு திட்டங்கள் சாத்தியமா? இந்த கேள்வி மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வட்டாரங்களில் விவாதிக்கப்படுகிறது. பயந்துட்டாங்க எல்லாரும். இது என்ன, அது 65 லட்சம் ஓட்டை இல்லைன்றா, 65 லட்சம் பேர் இல்லைன்றா, பார்த்தா செத்து போயிட்டாங்கன்றா, அவங்கெல்லாம் உயிரோட வந்து நிற்கிறாங்க, ராகுல் காந்தியோட டீ குடிக்கிறாங்க, புலம்பெயர்ந்து போயிட்டாங்கன்றாங்க, அவங்களாம் அங்கேயே இருக்கிறாங்க, ஒரே வீட்டில் வந்துட்டு 1069 ஓட்டுன்றான், அங்கே போய் பார்த்தா வீடே இல்லைன்றான், என்னடா அது நடக்குது அப்படின்னு நாடு முழுவதும் விவாதத்துக்கு வந்துட்டு கடைசியில் அது எங்கே வந்து நிற்குதுன்னா, சரி இந்த மாதிரி கர்நாடகாவில் பண்ணிட்டாங்க, ஆந்திராவில் பண்ணிட்டாங்க, பீகாரில் பண்ணிட்டாங்க, ஹரியானாவில் பண்ணிட்டாங்க, மராட்டியத்தில் பண்ணிட்டாங்க, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் பண்ணக்கூடாதா அப்படின்ற இடத்துக்கு வந்து நிற்குது.
இது வந்துட்டு உத்தேசமா பேசக்கூடிய விடயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இன்னொரு வீடியோ நீங்க பாக்குறீங்க, கர்நாடக மாநிலம் ஆலந்து சட்டமன்ற தொகுதியில என்ன நடந்திருக்குதுன்றதை நம்ம எழுதியிருக்கிறோம். அப்ப எந்த இடத்துல வேணாலும் பண்ணலாம். ஏன்னா இது கம்ப்யூட்டர் வழியா தேர்தல் ஆணையம் உருவாக்கி இருக்கக்கூடிய சில ஆப்ஸின் வழியா வாக்காளர் சேர்க்கை, வாக்காளர் நீக்கம் இதெல்லாம் பண்ணலாம். அப்புறம் இவிஎம் வச்சு பண்ணக்கூடியது அது வேற. அதுக்கப்புறம் அந்த பர்சன்டேஜ் ஆஃப் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் அப்படின்றது வேற. இப்போ என்ன அப்படின்னம்னா இதை கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ முடியவே முடியாது அப்படின்னு கம்ப்யூட்டர்ல கணினி யுகத்துல எதுவுமே கிடையாது, எல்லாம் முடியும் தான். Anything that is computerised, anything can be done in a system. It is programmable, programmed. ஒரு ஆப் ஒன்று கொடுத்துட்டீங்க, அதில் ஃபார்மெல்லாம் இருக்குது, ஃபார்ம்ஸ் ஒன்று இது பண்ணி நான் வேணான்றவங்களை டிலீட் பண்ணுறேன், வேணுன்றவங்களை சேர்த்துடுறேன். அது எங்கேருந்து பண்ணுறேன் அப்படின்ற டீட்டெயில் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதான் பெரிய ஸ்கேலில் பண்ணுறோமே. ஒரு சட்டமன்ற தொகுதியிலேயே 5594 போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டப்பேரவை தொகுதிகளில் அவங்க சும்மா தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், இங்கே ரெண்டு தான் வந்துட்டு பாஜக குறி வைக்குது, அந்த இடத்துல மட்டும் அவங்க பண்ணிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, யார் கண்டுபிடிக்கிறது? யார் செய்யறாங்கன்னு யாருக்கு தெரியும்? முன்னாடியாவது ஒரு நெட் சென்டருக்கு வந்துட்டு பண்ணலாம், இப்போ வீட்டில் ஆளான்னு வச்சுக்கிட்டு பண்ணலாம், இல்லை வேற வழியில பண்ணலாம், ஆஃபீஸ்லேருந்து பண்ணலாம், எங்கேருந்து வேணாலும் பண்ணலாம். இப்போ இங்கே என்னன்னா இதை கண்டுபிடிக்க முடியாதுன்ற போது இது நடக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா அமித்ஷா என்ன சொல்றாரு, அன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி அவரெல்லாம் இங்கே எப்படி அப்படின்னம்னா வந்துட்டு குருக்கள், அவங்கெல்லாம் வந்துட்டு RSS குருக்கள், அவங்கெல்லாம் அவங்க தான் வழி நடத்துவாங்க எல்லாரையுமே. அவங்க பார்வையில் அப்படி ஒரு பார்த்தாங்கன்னா அது சாணக்கியத்தனம், இப்படி திரும்பி இப்படி பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு யுக்தி, இப்படியெல்லாம் இருக்கிறவங்க. அமித்ஷா ஒரு பெரிய குறிக்கோளோட தான் பாஜக இந்த இடத்துல தமிழ்நாட்டில் இறங்கி இருக்குதுன்றாரு அவர். ரொம்ப சரத்தையோட தான் அவங்க இறங்கி இருக்கிறாங்க. ரொம்ப they are very serious about it. சாதாரண இல்லை, சீரியஸ் அபவுட் it அவங்க வந்திருக்கிறாங்க. ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டப்பேரவை தொகுதிகளில் எந்த கூட்டணி இல்லாம ஒரே ஒரு தொகுதியில கூட பாஜக வரை இன்றைய நிலையில ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. ஆனா அதனுடைய தலைவர் அமித்ஷா வந்து சொல்றாரு, உள்துறை அமைச்சர், இங்க கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், என்டிஏ ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு அவர் நிர்ணயிக்கிறார். அது என்னடான்னா AIADMK பெரும் பிரச்சனை ஆகுது. என்னடா அது, AIADMK நின்னா ஜெயிக்கும், ஜெயிச்சும் காட்டியிருக்கிறாங்க. AIADMK தயவுல தான் இவங்க 4 பேர் உள்ள போயிருக்காங்க, அசம்பிளிக்கு சொல்றேன், ரைட்டா? அப்படி இருக்க அவங்க எப்படி இவங்களுக்கு நிர்ணய சக்தி ஆவாங்க?
இதோ இன்னைக்கு செங்கோட்டையன் பாருங்க, அங்கே ஓடி இருக்கிறாரு. இங்கே ஒரு வெடியை வச்சார். நான் அன்னைக்கே நான் சொன்னேன், இது பின்னாடி பாஜக இருந்து வேலை செய்யுதுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் எப்படிப்பட்ட கட்சிக்காரரு, எல்லா கட்சிக்காரரும் தான் அங்கே போயிட்டீங்களா நீங்கள். அப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு எடப்பாடி வந்துட்டு அவருடைய பதவி பொறுப்பெல்லாம் நீக்கிட்ட உடனே இவர் நேரா ஹரித்வாருக்கு போறேன்னு சொல்லிட்டு போய் டெல்லியில் போய் உட்காந்துருக்காரு அமித்ஷாவை சந்திக்க. பத்திரிகையாளர்களை ஏமாத்துறாங்களா இவங்க? முடியுமா அதெல்லாம்? நாங்கள் தான் கண்கோத்தி பாப்பாட்டம் உங்களை சுற்றி சுற்றி வர்றதானே எங்களுக்கு பெரிய பாலிடிக்ஸாகவே இருக்குது, நியூஸாகவே இருக்குது. போயிட்டு அங்கே உட்காந்துருக்கிறாரு. அப்போ இவங்க போயிட்டு ஏங்க நிற்கிறாங்க? இந்த கட்சி நம்புது பிஜேபி நம்மளை ஜெயிக்க வச்சு ஆட்சியில் உட்கார வைப்பாங்கன்ட்டு. இவ்வளவுதான். அந்த கட்சியால ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி ஜெயிக்க முடியாதுங்க, சட்டப்பேரவை தொகுதியில் ஜெயிக்க முடியாது. ஆனா இந்த கட்சி பல முறை ஆட்சி இருந்த கட்சி, அந்த கட்சி தலைவர்கிட்ட தலைவரை பார்த்து நம்புது, அவங்க நம்மளுக்கு ஜெயிச்சு தருவாங்க. அப்ப இந்த இடத்துல வேற என்ன என்ன அடிப்படை அதுக்கு இருக்குது? மோசடி தான். அதுவும் இந்த 16 இடம் கேட்டார் இல்லையா அமித்ஷா, கேட்டு அந்த லிஸ்ட்டை வந்துட்டு இப்போ எடப்பாடி கிட்ட கொடுத்ததாகவும் எடப்பாடி ரிலீஸ் பண்ண ராமேஸ்வரம், திருநெல்வேலி, ஏன்னா அங்கே வந்துட்டு மையத்தில் ஒரு நெல்லையப்பர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே ஸ்ரீரங்கம், தஞ்சாவூர், தஞ்சை பெரிய கோயில் இருக்க தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம், ஆச்சா திருத்தணி, பழனி, திருவண்ணாமலை, இப்படியான ஒரு 16 தொகுதி லிஸ்ட்டை கொடுத்துட்டு இதை இப்போவே எங்களுடைய ஷேராக அலாட் பண்ணுங்க தொகுதி பங்கீட்டில் அப்படின்னு சொல்லும் போது இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் இங்கத்தி அமித்ஷா யாரு, எடப்பாடி பழனிசாமி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இதெல்லாம் நாங்கள் நின்று ஜெயிக்கிற தொகுதி, அதெல்லாம் எடுத்துக்க முடியாது, ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஏன் அதை இப்போ கேட்குறாங்க? நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க, தமிழிசை சொல்றாங்க, இன்னும் தேர்தலுக்கு 8 மாசங்கள் இருக்கிறது அப்படின்னு நீட்டி முடக்கிறாங்களே, ஏன் இதுக்குள்ளேயே 16 சீட்டு அவர் கேட்டார்? ஏன்னா வேலை செய்யணும், வேலை செஞ்சு ரெடி பண்ண வேணாவா? இப்பவே சொல்லி அசைன்மெண்ட் கொடுத்தாதான் பண்ணா பிரமுக்ஸ் தீவிரமாக ஈடுபடுவாங்க. எந்த இடத்துல இருந்து பண்றது, எவ்வளோ பண்றது, யார் யாரெல்லாம் காலி பண்றது, காலி பண்ற லிஸ்டெல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க நேரம். இந்தந்த தெருவில் இந்தந்த வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவங்க அவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் எடுத்துருவாங்க. ஸோ அதை நடத்துறதுக்காக ஒரு சீட்டை கேட்டிருக்காரு, இவர் இல்லைன்ட்டார். உடனே தான் செங்கோட்டையனை மூட்டி விட்டது. செங்கோட்டையன் இவங்களெல்லாம் சேர்த்துக்கோங்க, நம்ம பலமாயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே இவர் அவருடைய பதவியை விட்டு நீக்கிட்டாரு. உடனே அவர் போயிட்டு மறுபடியும் அடுத்த நகர்வுக்கான ஆலோசனை அங்கே நடக்குது. அப்போ இந்த 16 தொகுதியை கேட்டிருக்காங்களே, இந்த தொகுதியை ஏன் இப்போ கேட்குறாங்க? அதான் ஆன்மீகமாச்சே. நம்ம தான் காவடி எடுப்போம், விரதம் எடுப்போம், அங்கே பிரதட்சணை பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோமே. மெதுவாகவே இன்னும் பிஜேபி ஜெயிக்கலாமே. அப்படி ஜெயிக்க முடியாது. அதுக்கு முன்னாடி வேலை செய்யணும். எப்படி யார் யாரெல்லாம் நீக்கிறோமோ நீக்கணும், யாரெல்லாம் சேர்க்கணுமோ சேர்க்கணும், அந்த வேலை தான். அப்போ தமிழ்நாட்டில் பண்ண முடியுமா முடியாதா? திமுக காரங்களே, திமுக கூட்டணி கட்சியினரே, கம்யூனிஸ்டுகளே, விடுதலை சிறுத்தைகளே, இங்கேயும் பண்ண முடியும்.
அதனால நீங்க உஷாராகி இதை சேர்க்கறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற வழிமுறையை பாருங்க. ஏன்னா எங்கேயாவது எங்கே வேணாலும் உட்காந்துட்டு அவன் பண்ணலாம். ஒரு ஐபி அட்ரஸ்ல இருந்துட்டு கண்டுபிடிக்க முடியாது. டெஸ்டினேஷன் ஐபிஎஸ் அது அவங்ககிட்ட இருக்குது, தேர்தல் ஆணையத்திட்ட. எப்படி அதை நடுவில் பூந்து பண்றது? ஏன்னா தமிழ்நாட்டிலையும் 7.24% வாக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்க, இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படின்றத ஐயா தேவசகாயம் சொல்றாரு. தமிழ்நாட்டில் ஒரு ரேரஸ்ட் ஃபினாமினா நடந்தது. இந்தியா முழுவதும் ஒவ்வொரு ஃபேஸ்லையும் விழுந்த வாக்குகளினுடைய எண்ணிக்கையை வந்துட்டு தேர்தல் நடந்த அன்னைக்கு சொன்ன பர்சன்டேஜை விட 3 நாளைக்கு அப்புறம் சேர்த்து சொன்னாங்க. அப்படி எண்ணப்பட்ட வாக்குகள் தான் 4,65,00,000 ஓட்டு நாடு முழுவதும். அது 79 தொகுதியில பாஜக சார்பாக முடிவு போச்சு. தமிழ்நாட்டில் போன மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனேயே இங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் சொன்னது என்னன்னா, அன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்த அன்னைக்கு சொன்னது 72.09%, மறுநாளே 69.46% தான். அதாவது 2.5% ஓட்டு வந்துட்டு குறைச்சிட்டாங்க இவங்க. அது கேட்டா நான் ஒரு சாம்பிளாக எடுத்து தான் அவங்க வந்துட்டு அந்த பர்சன்டேஜ் சொன்னாங்கன்னா சொல்றாங்க. இது எக்ஸ்பிரஸ்ல இருந்து நான் படிக்கிறேன். நான் என்ன கேட்கறேன்னா, எதுக்கு சாம்பிள்? அதுலயே அந்த அப்ளிகேஷன்லயே இருக்கு. அதாவது 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்க அந்த டீட்டெயிலை வந்துட்டு மாவட்ட தேர்தல் அதிகாரி கிட்ட கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நீங்க கொடுக்குறீங்க. எவ்வளோ பேர் போலாச்சு, எவ்வளோ ஓட்டு போலாச்சு, ஆண்கள் எவ்வளோ பெண்கள், அந்த டீட்டெயில் போகுது. அதனுடைய சம்ம பண்ண போறோமே சிக்மா வந்துட போகுது. அப்போ எப்படி இதுக்கு வந்துட்டு ஒரு சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு சாம்பிள் இதில் பண்ணாரு, அந்த டிஃபரன்ஸ் தான் அப்படின்னு தமிழ்நாட்டில் மட்டும் குறையுது, மற்ற இடங்களெல்லாம் அதிகரிக்குது. தேவையில்லை, ஒரு மைனர் டிஃபரன்ஸ் இருந்தால் போதும். சில தொகுதிகளில் அது 13% வரைக்கும் போயிருக்குது, 7 to 13% வரைக்கும். எனவே இதெல்லாம் தமிழ்நாட்டிலலாம் செய்ய முடியாது அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. பண்ணிட்டாங்க, முயற்சி பண்ணிட்டாங்க போன முறை. எனக்கெல்லாம் அண்ணாமலை 4.5 லட்சம் ஓட்டுலாம் வாங்குவாருன்றதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் முடியவே முடியாது. அண்ணா திமுக 2.25 லட்சம் ஓட்டு, அண்ணாமலை 4.5 லட்சம் ஓட்டு. அப்படிலாம் வந்துட்டு எந்த இடம் எந்த தொகுதியுமே தமிழ்நாட்டில் கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட பாஜக 2 மடங்கு ஓட்டு வாங்கக்கூடிய தொகுதி தமிழ்நாட்டிலே இல்லை. கன்னியாகுமரி உட்பட சொல்றேன். ஃப்ராடுலன்ஸ் அவ்வளவுதான். அதனால தான் இவங்க அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. எல்லாரும் பயப்படுறாங்க பிஜேபியை பார்த்து. இப்போதான் ஆகஸ்ட் 7க்கு அப்புறம் தான் பிஜேபி எல்லாரையும் பார்த்து பயப்படுது. ஏன்னா ராகுல் காந்தி வெடிச்ச குண்டு அது அணுகுண்டா, இன்னும் ஒரு ஹைட்ரஜன் பாம்பு வேற இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அது வெடிக்கும் போது இன்னும் ரொம்ப பயப்படுவாங்க. இப்போ ஜிஎஸ்டி குறைச்சதெல்லாம் எதனாலன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் ராகுல் காந்தி வச்ச வெடிதான். ஜிஎஸ்டி குறைச்சு நீங்கள்லாம் பயன் பெறணும் அப்படி. நிர்மலா சீதாராமனா பன் பட்டர் ஜாம்லேயே போட்டவங்க டாக்ஸை இப்போ குறைப்பாங்களா அவங்க?
சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை குறையும் போதே நம்மளுக்கு குறைக்காதவங்க செய்வாங்களா அவங்க? மாக்கரி, மோசம், ஏமாற்று வேலை. எனவே வச்ச வெடி அந்த மாதிரி அலறி அடிச்சுக்கிட்டு திடீர்னு தூங்கிட்டு இருக்கிறவங்க கீழே ஒரு லட்சுமி வெடியை கொளுத்தி விட்டான்னா அவன் டமால் அடிச்சா அவன் அலறி அடிச்சுட்டு ஓடுவான். என்ன அந்த மாதிரி தான் இது. இந்த பள்ளி பசங்க பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ராகுல் காந்தி வச்ச வெடி. ஆனால் பெரிய வெடி ஜனநாயக வெடி, யானை வெடி மாதிரி ஜனநாயக வெடி வச்சுட்டாரு. நல்லா அலறாங்க இப்போ, புரியுதுங்களா? யார் மூஞ்சிலும் சந்தோஷம்லாம் இல்லை, ஒரே துக்கம்தான், அப்படியே கருத்து போயிருக்குது, லைட் ஆஃப் பண்ண மாதிரி, புரியுதுங்களா? ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்க, மோடு ட்ரம்ப்பு டேக்ஸு அப்படி இப்படிலாம் டைவர்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் எல்லாம் வந்துட்டு அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், முதல்ல நீ எப்படி ஜெயிச்சு அதுக்கோ அந்த இடத்துக்கு போறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் இந்த வேலை தான் செய்கிறாங்க, ஆய்வு வேலை தான் செய்கிறாங்க, புரியுதுங்களா? நம்ம தமிழ்நாட்டு பத்திரிகைகள் தொலைக்காட்சிகள் தவிர எக்ஸம்ஷன் இல்லையா எப்போ கொடுக்கணும்ல நம்ம எப்போதுமே, அதனால விட்டுருங்க. மற்றவங்கெல்லாம் செய்கிறாங்க. தமிழ்நாட்டை இந்து பத்திரிகை செய்யுது, நல்லாவே செய்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக. ஆக நல்லா நீங்கள் கவனிக்கணும், அவங்க இங்கே செய்வார்கள். செஞ்சாதான் அவங்களுக்கு இங்கே ஒரு அரசியல் வாழ்வு கிடைக்கும். எனவே இதை எப்படி தடுக்கிறதுன்னு பாருங்க. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பிஜேபி 30 இடங்களை ஜெயிச்சிருச்சு அப்படிலாம் சொல்லிட்டு ஊழ விடக்கூடாது. ஏன்னா அவங்க சொல்லிடுவாங்க, எங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க, பார்லிமெண்ட்ல இல்லை, ஆனா சட்டப்பேரவைக்கு மோடியினுடைய தம்பி வந்து உட்காரணும்னு நினைச்சிட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது புழுகு விடுவாங்க. ஆகையினால் மக்களே, சாத்தியமே சாத்தியமே சாத்தியமே, தமிழ்நாட்டிலும் இப்படியெல்லாம் செய்வது சாத்தியமே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.